நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த புல்லு பேர் கினியா. இது வந்து பார்த்திங்கனாக்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக இதில் தினமும் ஆடு மேய்ஞ்சிட்ருக்கு. அப்படி இருந்தாலும் கூட பார்த்திங்கனாக்க இந்த கட்டை வந்து செத்து போகாது. தினமும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் இதில் ஆடு மேயும். இந்த இடம் பார்த்திங்கனாக்க ஒரு பதினஞ்சு சென்ட் வரும். ஸோ கினியாவை பொறுத்தவரையிலும் ஸ்பெஷல் என்னன்னாக்க தண்ணீர் அதிகம் தேவையில்லை. இன்கேஸ் நீங்கள் தண்ணி விட முடியலனாலும் கூட ஒரு ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதம் தண்ணியே சுத்தமாக இல்லைனாலும் கூட அந்த கட்டை வந்து அவ்வளோ சீக்கிரம் செத்து போகாது. அடுத்து தண்ணி பாயும் போது பார்த்திங்கனாக்க மழை பெய்யும் போது அல்லது நம்ம தண்ணி விடும்போது அது வளர்ந்துக்கும். பொதுவாக இதுக்கு நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீர்ப்பாசனம் செய்கிறோம். ஒரு தடவை நீர்ப்பாசனம் செய்யும்போது அப்படியே இதுக்கு பாத்தி வாய்க்காலும் கிடையாது, அப்படியே விட்டுறோம். அடுத்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து மறுபடியும் தண்ணி விட்டால் போதும். மாடு ஆடு எல்லாத்துக்குமே கொடுக்கக்கூடிய ஒரு தீவனமாக தான் இருக்குது. இப்போ கினியாவுடைய தண்டு பகுதி பார்த்திங்கனாக்க ரொம்ப பெருசாலாம் இருக்காது. இப்போ அந்த தண்டு பகுதி நாம் ஆடு மாடு கடிக்காமல் அறுத்து போடக்கூடிய பில்லை பாருங்கள். இது வளர்ந்த கினியா கிராஸ். இதை மாடுகளுக்கு நம்ம அறுத்து போடலாம். இதோடைய தண்டனுடைய திக்னஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். கோஃபோர் மாதிரியோ அல்லது மற்ற தீவன புல் மாதிரியோ தண்டு பெருசாக இருக்காது. இந்த பில்லு மைனஸ் என்னன்னாக்கா நம்ம தண்டு பகுதியை வந்து வச்சு பதியம் எடுக்க முடியாது. இந்த மாதிரி கட்டைகளை வேரோடு எடுத்து இதில் ஒவ்வொரு பாகமாக பிரித்து வேரோட ஒரு பாகத்தை பிரித்து நட்டோம்னா அதிலிருந்து தான் மறுபடியும் அதை நம்ம மல்டிப்ளை பண்ண முடியும். இதுதான் இதோடைய விதை பரவக்கூடிய விதம். மற்றபடிக்கு எப்போவாவது பூ பூக்கும். பூ பூக்கும்போது அந்த பூவிலேருந்து கொட்டி ரேராக தலையும். பட் அதை வந்துட்டு நம்ம நடவுக்கு பயன்படுத்த முடியுமானா பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லி தான் சொல்லுவோம். பொதுவாக வந்து இது வேர்கள் மூலிமா தான் நடவு பண்ண முடியும். அறுத்து விட்டோம்னா சீக்கிரம் வளர்ந்துடும். அண்ட் இதில் ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்க நம்ம கோஃபோர் மற்ற தீவனம் பார்த்திங்கனாக்க ஆடுகளை நேரடியாக வயலில் விட்டோம்னாக்கா அது கடிச்சதுனாக்கா அந்த தீவனப்பில் அதோட இறந்துடும், அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இது மட்டும் பார்த்திங்கனாக்க ஆடுகளுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு மேலே நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அதே இது தீவனத்தோட்டத்தெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு.
ஆடு வளர்ப்பு ஒரு சைட் பிஸ்னஸாக, அதாவது ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் ஆடு வளர்ப்பு மேற்கொள்கிறவங்க இந்த கினியா பில்லை வந்து கவனத்தில் வச்சுக்கலாம். கினியை பொறுத்தவரை வயசுன்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு எட்டுலேருந்து பத்து வருஷம் வரும் தாராளமாக. இதே வாக்கில் டெய்லி ஆடு மேய்ச்சாலும் கூட எட்டுலேருந்து பத்து வருஷத்துக்கு இதோடைய கட்டை வந்துட்டு உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பாருங்க எந்த அளவுக்கு இது வந்து சாப்பிட்ருக்கு அப்படின்றது. இது ஒரே குத்து. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது நிழல் பகுதியான ஏரியா, தென்னந்தோப்பு மாதிரியான பகுதியில் கூட வளரக்கூடியது. முழுக்க வெயில் வேணுன்றது கிடையாது. அதே சமயத்தில் எவ்வளோ வெயில் இருந்தாலும் தாக்கு பிடிச்சி வளரக்கூடியது. அந்த கட்டை வந்து பார்த்தீங்களாக்க அவ்வளோ சீக்கிரம் செத்து போகாது. வறட்சி மூணு மாதம் தண்ணி விடலை அப்படின்னாலும் கூட இது வந்து தாக்கு பிடிச்சி நிற்கும். ஸோ கினியா பில்லை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்கா கோஃபர் மற்ற தீவனம் மாதிரி க கரணையிலேருந்து அதிகம் உற்பத்தி பண்ணிட முடியாது. இதை வந்துட்டு அதோடைய அதாவது வேரோடு இருக்கிற குத்துலேருந்து மட்டும்தான் எடுக்க முடியும். அதனால் வந்துட்டு விதை பெருக்கம்ன்றது முக்கியம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஏக்கர் கணக்கில் விதை வாங்குகிறோம் அப்படின்னாக்கா ரொம்ப காஸ்ட் அதிகமாகிடும். அதனால் வந்துட்டு தேவைப்படுறவங்க வேளாண் அறிவியல் நிலையம், கால்நடை ஆராய்ச்சி நிலையம், மற்ற ப்ரைவேட்டில் கூட நிறைய பேருக்கு கிடைக்கிது. ஸோ அவங்ககிட்டருந்து வாங்கி முதல்ல சின்ன அளவில் உற்பத்தி பண்ணிவிட்டு ஒரு மூணு நாலு மாதம் விட்டுட்டிங்களா போதும். அதுலேருந்து நமக்கு தேவையான அளவுக்கு விதைக்கரணை கிடச்சிக்கும். அப்புறம் மறுபடியும் மல்டிப்ளேஷன் பண்ணிவிட்டு மறுபடியும் அதை உபயோகிச்சுக்கலாம். நேரடியாக அறுத்து போடுறதுக்கோ அல்லது கால்நடை ஆட்டை அதிலே விடுறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.